வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவுக்காக பிளான் பி கிடையாது, ட்ரம்பின் பிளான் சிறந்தது, அது மட்டும்தான் மார்க்கோ ரூபியோ கருத்து. இந்திய எல்லையில் வான் பாதுகாப்பு தளம் அமைக்கும் சீனா, சேட்டலைட் புகைப்படங்கள் வெளியாகி அதிர்ச்சி. அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டோம், ரஷ்ய அதிபர் புடின். பாகிஸ்தானுக்கு இரட்டை தலைவலி, இந்தியாவை பின்பற்றி தாலிபான்கள் எடுத்த அதிரடி முடிவு. தென்கொரியாவில் 30ஆம் திகதி சீன அதிபர் ஜின்பிங் ட்ரம்ப் சந்திப்பு. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்துள்ளது, அமெரிக்கா தெரிவிப்பு. லெபனான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், 4 பேர் பலி.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் சுவிஸ், டிசிடி வணிக வளாகம் இலங்கை, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seethar astro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் காசா இடையிலான டொனால்டு ட்ரம்பின் முயற்சியால் அமைதிக்கான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக உயிருடன் உள்ள 20 பிணைய கைதிகளை ஹமாஸ் விடுவித்தது. தாக்குதலின் போது உயிரிழந்தவர்களின் உடலையும் ஹமாஸ் அமைப்பினர் எடுத்துச் சென்றனர். அந்த உடல்களை இன்னும் முழுமையாக ஒப்படைக்கவில்லை என இஸ்ரேல் கூறியுள்ளது. அதேவேளையில் அதற்கான தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே ஹமாஸ் விதிமுறையை மீறியதாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் குற்றச்சாட்டை ஹமாஸ் மறுத்துள்ளது. இதனால் அமைதி ஒப்பந்தத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அமைதி ஒப்பந்தத்தை வலிமையாக அமெரிக்காவின் முன்னணி அதிகாரிகள், அமைச்சர்கள் மத்திய கிழக்கு பகுதிக்கு பயணம் செய்தவாறு உள்ளனர். இன்று அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேல் வந்தடைந்துள்ளார். அவர் காசாவில் நிரந்தரமான அமைதியை உருவாக்குவதற்காக டொனால்டு ட்ரம்ப் தயார் செய்த ஒரு திட்டத்தை தவிர்த்து வேறு எந்த திட்டமும் இல்லை, இது சிறந்த திட்டம், ஒரே திட்டம்தான் என தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் இதுவரை போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தத்தை கடைபிடித்துள்ளது. ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும். ஹமாஸ் அமைப்பு மிரட்டல் விடுக்கும் வகையில் நடந்து கொண்டால் அவர்கள் மீதான தாக்குதலை மீண்டும் தொடங்க அமெரிக்காவின் அனுமதி இஸ்ரேலுக்கு தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா எல்லை கட்டுப்பாடு கோடு அமைந்துள்ள திபெத்தில் தங்கள் பக்கமுள்ள பகுதியில் சீனா கட்டுமானங்களை செய்து வருகின்றது. இதுகுறித்து மத்திய அரசு மௌனம் காத்து வருகின்றது. இந்த நிலையில் திபெத்தின் பாங்கா ஏரியின் கிழக்கு கரையில் வான் பாதுகாப்பு வளாகம் ஒன்றை சீனா கட்டி வருவது செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. 2020இல் திபெத்தின் கல்வான் பள்ளத்தாக்கில் அத்துமீறி சீன வீரர்கள் தாக்குதல் நடத்தி 20 இந்திய வீரர்களை கொன்ற இடத்திலிருந்து சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சீன வான் பாதுகாப்பு வளாக கட்டுமானம் முழுவீச்சில் நடைபெறுவதை புகைப்படங்கள் காட்டுகின்றன.
இந்த வளாகத்தில் மறைவான ஏவுகணை ஏவுதளங்கள் இடம்பெற்றுள்ளது. இங்கு ஏவுகணைகளை ஏற்றிச் சென்று சுடும் வாகனங்களை பாதுகாத்து மறைத்து வைக்க கூரைகள் பொருத்தப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. கூரைகள் திறக்கப்பட்டவுடன் ஏவுகணைகளை சுட அனுமதிக்கிறது. இதன்பின் எரிதாக்குதலில் இருந்து தப்பிக்க கூரைகள் மீண்டும் மூடப்படும். இந்த பாதுகாப்பு அமைப்பு சீனாவின் நீண்ட தூர HQ-9 தரைவான் ஏவுகணைகளுக்கு ஏற்றவையாக இருக்கும் என ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். இந்த வடிவமைப்பை கொண்ட ஒரு மாதிரி வளாகம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கார் கவுண்டியில் இந்தியாவின் நியோமா போர் விமான தளத்திற்கு எதிரே இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. எல்லைப் பகுதியில் சீனா தனது ராணுவ உட்கட்டமைப்பை தொடர்ந்து பலப்படுத்தி வருவது கவலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவின் மிகப்பெரிய 2 எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் அகோயில் ஆகியவற்றுக்கு பொருளாதார தடை விதித்தார். ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்த முதல் நடவடிக்கை இதுவாகும். ரஷ்யாவில் இந்த 2 எண்ணெய் நிறுவனங்களும் உலக கச்சா எண்ணெய் விநியோகத்தில் 6% பங்கை கொண்டுள்ளன. ரஷ்ய அரசுக்கான மிகப்பெரிய வருவாய் ஆதாரமாக இந்நிறுவனங்கள் உள்ளன. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை குறித்து ரஷ்ய அதிபர் புடின், ரஷ்யா மீதான தடைகள் நட்பற்ற செயல், இது நிச்சயமாக ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்கும் முயற்சிதான். இவை சில விளைவுகளை ஏற்படுத்தினாலும் எங்களது பொருளாதாரம் பாதிக்கும் வகையில் இருக்காது. இவை நீண்ட காலம் நீடிக்காது என்று நம்புகின்றோம். அமெரிக்கா அல்லது வேறு எந்த நாட்டின் அழுத்தத்திற்கும் ரஷ்யா ஒருபோதும் அடிபணியாது. சுயமரியாதை கொண்ட நாடும் சுயமரியாதை கொண்ட மக்களும் அழுத்தத்திற்காக எதையும் முடிவு செய்ய மாட்டார்கள். சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் அப்படி செய்யாது. ரஷ்யாவின் எரிசக்தி துறை நம்பிக்கையுடன் உள்ளது. போரை விட பேச்சுவார்த்தை எப்போதும் சிறந்தது. போர் தீர்க்கப்படும் என நம்புகின்றோம். அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய டொமோகாக் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தினால் அதற்கான பதிலடி கடுமையாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தங்கள் நாட்டிலிருந்து பாகிஸ்தானுக்குள் பாயும் குனார் ஆற்றில் ஒரு பெரிய அணையை கட்டி நீரோட்டத்தை தடுக்க தலிபான் முடிவு செய்துள்ளது. அணையின் கட்டுமான பணிகளை விரைவில் தொடங்க நீர் மற்றும் எரிசக்தி அமைச்சகத்திற்கு தலிபான் உச்ச தலைவர் மௌஸ்வி கபதுல்லா அகுன்ஷாடா உத்தரவிட்டார். ஆப்கானிஸ்தான் நீர் மற்றும் எரிசக்தி அமைச்சகம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் இந்து குஸ் மலைகளில் உருவாகும் 480 கிலோமீட்டர் நீளமுள்ள குனார் நதி பாகிஸ்தானில் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் நுழைந்து காபூல் நதியில் இணைகிறது. பாகிஸ்தானில் இது சித்ரல் நதி என்று அழைக்கப்படுகிறது. காபூல் நதி ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பாயும் மிகப்பெரிய நதியாகும். இது இறுதியாக அட்டோக்கில் சிந்து நதியுடன் இணைகிறது. குனார் நதியில் அணை கட்டப்பட்டால் அதன் தாக்கம் காபூல் நதியிலும் பின்னர் சிந்து நதியிலும் இருக்கும். இது பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மற்றும் பஞ்சாப் மாகாணத்தில் நீர்ப்பாசனம் மற்றும் குடிநீர் தேவைகளுக்கு கடுமையான நெருக்கடியை உருவாக்கும். முன்னதாக ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலுக்கு பின் பாகிஸ்தானுடன் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டது போல ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானின் நீராதாரத்தை குறிவைத்து நடவடிக்கை எடுத்து வருவது கவனம் பெற்றுள்ளது. தலிபான்கள் இந்தியாவிடம் சேர்ந்து டங்காக்கு எதிராக பயங்கரவாத சதித்திட்டம் தீட்டி செயற்பட்டு வருவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
தென்கொரியாவில் ஆசிய பசிபிக் பொருளாதார உச்சி மாநாடு 29ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டில் ட்ரம்ப் உரையாற்ற இருக்கின்றார். மறுநாள் 30ஆம் தேதி அவர் சீன அதிபர் ஜின்பிங்கை சந்தித்து பேச இருப்பதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். அதிபர் ட்ரம்ப் நேற்றைய தினம் மலேசியா செல்வார் என்றும் அதன் பிறகு ஜப்பான் மற்றும் தென்கொரியா செல்ல இருக்கின்றார் எனவும் அவர் கூறியிருந்தார். அமெரிக்கா வர்த்தக போருக்கு மத்தியில் இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேச இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது ட்ரம்பும் ஜின்பிங்கும் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச உள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் அறிவுறுத்தலை அடுத்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்துக் கொண்டுள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை சீனா குறைத்துக் கொண்டதாக சில சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை ஜனாதிபதி ட்ரம்பின் வேண்டுகோளை ஏற்று ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்துக் கொண்டுள்ளது என கரோலின் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் கடந்த 2023 அக்டோபர் மாதம் தொடங்கி 2 ஆண்டுகளாக நடைபெற்றது. இந்த போரில் ஹமாஸ் ஆயுத குழுவுக்கு ஆதரவாக லெபனானில் செயற்பட்டு வந்த கிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து லெபனானின் கிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு மீது இஸ்ரேல் கடந்த ஆண்டு அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் கிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உட்பட பலர் உயிரிழந்தனர். இதையடுத்து இரு தரப்பிற்கும் இடையே போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தது. ஆனாலும் கிஸ்புல்லா மீண்டும் ஆயுதங்களை தயாரித்து தாக்குதல் நடத்துவதை தடுக்க அந்த அமைப்பினர் ஆயுத கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள அரபு சலீம் பகுதியில் இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்தனர். கிஸ்புல்லா ஆயுத கிடங்கை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.